அவர் எங்களுக்கு சமாதானத்தை கொடுத்தார். அந்த ஆண்டவர் சமாதானத்தின் பிரபு, அவர் சமாதானத்தின் ஐஸ்வர்யம் உள்ளவர். இந்த சமாதானம் கடையில விற்காதுங்க. வெளியில எங்கன்னா போனா யாருக்கிட்ட கேட்டா கிடைக்காது. ஒரு நாலு பேர் சோர்ந்து நம்ம பேசிக்கொண்டிருந்தா அதுல வராது சமாதானம். இந்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அதற்காக தன் ஜீவனை கொடுத்து விலைக்கிரயம் செய்திருக்கிறார். வேதம் இப்படிதான் சொல்லுகிறது. ஏசாயா ஐம்பத்தி ரெண்டு மூணு, விலையின்றி விற்கப்பட்டீர்கள், பணமின்றி மீட்கப்படுவீர்கள். பணம் இல்லாமல் எப்படி மீட்க முடியும்? ஒரு மருத்துவர் இடத்துல போனா அவரிடத்துல போகும்போது அவருக்கு ஃபீஸ் கட்டி தான் ஆகணும். அவர் சில காரியங்களை நம்ம சரீரத்துல பார்த்துட்டு இதுக்கெல்லாம் இதை செய்ய வேண்டியது இருக்குங்க, இந்த மாத்திரை மருந்துகளை எழுதி கொடுப்பாங்க. பார்த்தீங்கன்னா அதிகப்படியான செலவுகள் நமக்கு வைத்திருப்பாங்க. ஆனா நம்ம பாவத்திலிருந்து அவர்களெல்லாம் விடுதலையாக்க முடியாது. இந்த இயேசு கிறிஸ்து ஒருவரே பாவத்திலிருந்து விடுதலையாக்குறவராக இருக்கிறார். எங்கள் வாழ்க்கையிலே எங்கள் பாவத்திலிருந்து எங்களை விடுதலையாக்கின தேவனை நாங்கள் உங்களுக்கு அறிவித்துக் கொண்டு இருக்கிறோம். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அருமையான சகோதரனே, சகோதரியே, உங்கள் வாழ்க்கையிலே பாவம் இல்லை என்று சொல்லுவேன் என்று சொன்னால் நம்மை தாமே நம்ம வஞ்சிக்கிறவர்களா இருக்கிறோம் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. எல்லா மனுஷனும் பாவம் செய்து தேவ மகிமையை அற்று போனார்கள் என்று சொல்லி வேதத்திலே நாங்கள் வாசிக்கிறோம். எல்லோரும் எல்லா ஜனங்களும் பாவத்தை செய்து பாவத்திலே நம்ம அமிழ்ந்து போயிருக்கிறோம். அந்த பாவத்திலிருந்து விடுதலையாக ஒருவரும் பிரியப்படுவதும் இல்லை, அதுல வருவதற்கு இஷ்டப்படுவதும் இல்லை. ஆனால் வேதனையை வேண்டுமானால் அனுபவிப்போம், கஷ்டங்களை அனுபவிப்போம், கண்ணீரை அனுபவிப்போம். நம்ம வாழ்க்கையில எதிலே நிம்மதி இருக்காது, சமாதானம் இருக்காது. இந்த சமாதானத்துக்கு ஒரே ஒருவர், அவர்தான் இயேசு கிறிஸ்து. அவர் சொல்லுகிறார் மத்தேயு பதினாலு இருபத்தி ஏழுல எப்படியா சொல்ல, என் சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன், சமாதானத்தை உங்களுக்கு கொடுக்கிறேன், ஒருவரும் பறித்துக் கொள்ளக்கூடாது, ஒருவரும் எடுத்துக் கொள்ளக்கூடாது சமாதானத்தை. அவர் கொடுத்தால் அந்த சமாதானத்தில் நிம்மதி இருக்கும், அதுல சந்தோஷம் இருக்கும், ஒரு நாள் அதுல குறைவு இருக்காது. கர்த்தர் அப்படியா நம்மளை இன்றைக்கு நேசித்து இந்த நாளில் இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்க நீங்கள் யாராக இருந்தாலும், எந்த இடங்களில் இருந்தாலும், என் வாழ்க்கை இப்படி இருக்கிறதே, என் வாழ்க்கையிலே சொல்ல முடியாத கஷ்டம் கண்ணீர் இருக்குது, யாரிடத்துல நாங்கள் சொல்லுவோம், யாரிடத்துல சொன்னா எங்களுக்கு விமர்சனம் கிடைக்கும்னு சொன்னீங்கன்னா இன்றைக்கு இந்த இயேசுவிடத்துல நீங்க சொல்லுங்க, அந்த ஆண்டவர் உங்களை விடுதலையாக்குவார். அவர் விடுதலையாக்கவே தன் ஜீவனை கொடுத்திருக்கிறார். ஒருவன் தன் சிநேகிதனுக்காக ஜீவனை கொடுக்க விரும்பினால் அவன் எப்படிப்பட்டவனா இருக்கணுமா? அவன் நல்லவனாய் இருந்தால் ஒருவேளை அவனுக்கு ஜீவனை கொடுக்க துணியலாம் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. ஆனால் பாவியா இருக்கே, நமக்காக இந்த இயேசு வந்தாரே, அவர் நமக்காக பலியானாரே, அந்த பலியின் நிமித்தம் எங்களுக்கு விடுதலை கிடைத்தது. அதுதான் நான் சொல்லுகிறேன். எனக்கு அன்பார்ந்த சகோதரனே, சகோதரி, ஏதாவது வாழ்க்கையிலே எந்த செயலினாலும் நீங்க மாட்டிக்கொண்டிருந்தால் இன்றைக்கு இந்த இயேசு உங்களை விடுதலையாக்க வந்திருக்கிறார். அதுதான் இந்த நற்செய்தி.
உலகத்திலே எங்க போனாலும் இந்த நற்செய்தி சொல்வதற்கு காரணம் என்னன்னு சொன்னால், இதுல இருந்து ஒருத்தரையும் ஒருவரும் விடுதலையாக்க முடியாதுங்க. அது இயேசு கிறிஸ்து ரத்தம் ஒண்ணுதான், அவர் கொடுத்த ஜீவன் ஒண்ணுதான் நம்மளை விடுதலையாக்க முடியும். கேட்டுக்கொண்ட இந்த நாளில் நீங்க எங்க இருந்தாலும், ஏன் இந்த வாழ்க்கை நான் மரித்து போகலாமே என்று சொல்லி இருக்கிற எண்ணங்கள் இருக்குமானால் இந்த இயேசுவை நம்புங்க. இன்னைக்கு அவர் உங்களுக்கு விடுதலை தருவார். வேதத்தில் இப்படியா சொல்லுது, மரணத்துக்கு நியமிக்கப்பட்டவர்களை விடுதலையாக்க கூடுமானால் விடுதலையாக்கு என்று சொல்லி. இந்த வசனங்கள் வார்த்தைகள் தான் உங்களை விடுதலையாக்கும். அவர் வார்த்தையா வந்தார் இயேசு. இன்றைக்கு இதை நம்புங்க. இதை கேட்கிற நீங்க யாரா இருந்தாலும், குடும்பத்துல என்ன பிரச்சனை இருந்தாலும், சமாதான குறைச்சலா இருந்தாலும், என்ன வியாதி பலவீனம் இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அமைந்து போயிருப்பீங்கன்னா, இந்த ஆண்டவர் இன்றைக்கு உங்களுக்கு விடுதலை கொடுக்க காத்திருக்கிறார். இந்த ஆண்டவரை நீங்க விசுவாசிங்க. இந்த ஆண்டவரை நோக்கி கூப்பிடுங்க. எந்த இடத்துல நீங்க இருக்கிறீங்களோ அந்த இடங்களிலே, இயேசுவே நீர் எனக்கு வேணும், என் வாழ்க்கை எனக்கு சமாதானம் வேணும், என் வாழ்க்கை இப்படியா இருக்கிறது, இதுல இருந்து ஒரு மாற்றம் வேணும் என்று சொன்னால், நீங்க இருக்கிற எந்த இடங்களில் இருந்தாலும் அந்த இடங்களிலே கண்ணை மூடி தேவனை நோக்கி பாருங்க. இந்த ஆண்டவர் உங்களை விடுதலையாக்குவார். ஆமென். ஹல்லேலூயா.